Amudhavum AnnalakshmiyumSerial முடிய போறத பத்தி நடிகை kanmanimanoharan அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை இப்போ சோசியல் மீடியால சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற amudhavumannalakshmiyumserial மக்கள் மத்தியில ஓரளவுக்கு சுமாரான வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. 2022 ஜூலைல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரைக்கும் சுமார் 450 எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில திடீர்னு இப்போ சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கு. இதனால இப்போ amudhavumannalakshmiyumserial ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. நிறைய ரசிகர்கள் சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் 2 வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏன் சீரியல் முடிக்கிறீங்க அப்படின்னு தொடர்ந்து சோசியல் மீடியால கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ஏன் நல்லா போயிட்டு இருக்க சீரியலை முடிக்கிறீங்க அப்படின்னு ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல அமுதாவை ஆக்ட் பண்ற நடிகை kanmanimanoharan அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, amudhavumannalakshmiyumserial இப்போ வரையும் ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா சில காரணத்தினால இந்த சீரியல் கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுது. இது எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் பாரதி கண்ணம்மா சீசன் 1ல அஞ்சலியா நடிச்சிருந்தேன். அந்த சீரியல்ல ஹீரோயினோட சிஸ்டர் ரோல்ல நடிச்சிருப்பேன். அதுக்கப்புறமா தான் இந்த amudhavumannalakshmiyumserialல மெயின் லீட்ல நடிக்க சான்ஸ் கிடைச்சது. அதுலயும் குறிப்பா இந்த சீரியல் மூலியமா தான் ரசிகர்கள் எனக்கு மிகப்பெரிய அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே இப்போ முடிவுக்கு வரப்போகுதுன்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் இவ்ளோ சீக்கிரம் முடிவுக்கு வரும்னு நாங்களும் உங்களை மாதிரி தான் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால இங்க நாங்க உள்ள எல்லா ஆர்டிஸ்டையும் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். நான் இங்க எல்லாரையும் ஒரே குடும்பமா தான் இருக்கோம். இந்த சீரியல் முடிவுக்கு வர்றது உங்களுக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கோ அதை விட எங்களுக்கு பல மடங்கு அதிர்ச்சியா இருக்கு. மேலும் கண்டிப்பா உங்க எல்லாரையும் அடுத்த ப்ராஜெக்ட்ல மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை kanmanimanoharan சொல்லி இருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் amudhavumannalakshmiyumserial முடிவுக்கு வரப்போற செய்தியை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள comment செக்ஷன்ல comment பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க.